ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனிதழ் தேடும் காதலன் கிளியோ, கனிதழ் தேடும் காதலன் கிளியோ, உனக்கென பிறந்தேன் உலகத்தை மறந்தேன் உறவினில் வளர்ந்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
பாவலன் மறந்த பாடலில் ஒன்று பாவையின் வடிவில் பார்த்ததும் இன்று.
தலைவனை அழைத்தேன், தனிமையை சொன்னேன், தழுவிட குளிர்ந்தேன்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
கண் தேடுதே சொர்க்கம்,
கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
தங்க விலை கூடிட்டு இருக்கு.
இன்னைக்கு தங்க விலை கூடி இருக்கு.
பெஸ்ட் மணி கோல்டுக்கு வாங்க. நீங்க எதிர்பார்க்கறத விட கூடுதல் அமௌண்ட் இரட்டிப்பு லாபத்துடன் கிடைக்கும்.
நாமக்கல் மாவட்டத்தின் எழிலரசியாம் கொல்லிமலையில் அற்புதமான இயற்கை சூழலில் அமைந்துள்ளது உங்கள் Silver Line Retreat Hotel Private Limited. சுவையான உணவு, கனிவான உபசரிப்பு, உடலுக்கும் உள்ளத்திற்கும் புத்துணர்ச்சி அளிக்கும் மூலிகை காற்றை சுவாசிக்க தங்களை அன்போடு அழைக்கின்றது Silver Line Retreat Hotel Private Limited. கொல்லிமலையின் மகுடமாம் SLR Silver Line Retreat Hotel Private Limited. தொலைபேசி இலக்கம் 9489125858.
தங்க நகைய அதிக விலைக்கு விற்பனை செய்யணுமா?
தங்க நகையோட மார்க்கெட் மதிப்பு அப்படியே கிடைக்கணுமா?
இன்னைக்கு தங்க விலை கூடி இருக்கு. அதே விலைய அப்படியே கொடுக்கறது பெஸ்ட் மணி கோல்டு தாங்க.